Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கவனமாய் நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தியான வசனம் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். தியானம். அப்போஸ்தலராகிய பவுல் எழுதிய பதிமூன்று நிருபங்களிலே ஏழு சபைகள் அடங்கியிருக்கின்றது. அவைகள் யாவன: ரோமர், கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசியர் மற்றும் தெசலோனிக்கியர். ஒவ்வொரு சபைக்கும் எழுதும் போது அவர்கள் வஞ்சிக்கப்பட்டு போகாதபடிக்கு எச்சரிப்பை கொடுத்திருக்கின்றார். இன்று சிலர் இவற்றிற்கு விரோதமாக பிரசங்கித்து, நீங்கள் ஒருமுறை மனம் திரும்பினால் போதும், அதன் பின்பு மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் அவசியமில்லை என்று பிரசங்கிக்கின்றார்கள். இவர்களும் விசுவாசிகளை வஞ்சிக்க வகை தேடுகின்றவர்களாகவே இருக்கின்றார்கள். தேவ ஊழியராகிய பவுல் ஒவ்வொரு சபைகளுக்கும் கூறிய வசனங்களில் ஒன்றை இன்று பார்ப்போம். இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காமல், ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன். புத்தி இல்லாத கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்? நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நாய்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். சுண்ணத்துக்காரருக்கு எச்சரிக்கையாயிருங்கள். லௌகீக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் ஒருவனும் உங்களை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். ஆகையால் அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரே அல்ல, தமது பரிசுத்த ஆவியை நமக்கு தந்தருளின தேவனையே அசட்டை பண்ணுகிறான். இப்படியாக இன்றும் தங்கள் சுய ஆதாயத்தை கருத்திற்கொண்டு தங்கள் வயிற்றுக்கென்று மனிதர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும் கள்ள போதகர்கள் தோன்றியிருக்கின்றார்கள். வஞ்சகத்தின் ஆவி அவர்கள் வழியாக கிரியை செய்து வருகின்றது. நீங்களோ அந்த வஞ்சக வலைக்குள் அகப்படாதபடிக்கு ஆவியிலே ஜெபம் பண்ணுங்கள். சத்திய வார்த்தைகளை தியானியுங்கள். வஞ்சகமான வார்த்தைகளை பகுத்தறியும்படி ஆவியானவருக்கு இடம் கொடுங்கள். அவர் உங்களை சகல சத்தியத்திலும் வழிநடத்தி செல்வார். ஜெபம் செய்வோம். உன்னதமான தேவனே, உமக்கு பிரியமானது இன்னதென்று நான் சோதித்தறிந்து கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொண்டு சத்தியத்திலே நடக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன்.
மாலை வாசகம் ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.